நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆழக்கடவது. இந்த நாளிலும் உங்கள் இருதயங்களை எது ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது? தேவையில்லாத கவலைகளா, சிந்தனைகளா, போராட்டங்களா, பிரச்சனைகளா, அசுத்தமான காரியங்களா? எது உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளுகை செய்யும் பொழுது உங்கள் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எல்லாம் சமாதானத்துக்கு ஏற்ற வார்த்தைகளாக இருக்கும்படியாக தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் வேலை செய்கிற இடங்களிலே, நீங்கள் படிக்கிற இடங்களிலே, உங்கள் குடும்பங்களிலே, உங்களுடைய சபைகளிலே சமாதானமான காரியங்கள் நடந்தேறும்படியாக உங்கள் இருதயங்களில் தேவ சமாதானம் இந்த நாளில் இருந்து ஆளுகை செய்வதாக. உங்கள் இருதயங்களில் எது ஆளுகை செய்து கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனுடைய இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படியாக சமாதானத்தை நதி போல ஓடச் செய்கிற தேவனாகிய கர்த்தர் இயேசுவை நம்பியிருக்கிற உங்கள் இருதயங்களை தேவ சமாதானத்தினால் நிரப்பி தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்யும்படியாக தேவன் செய்ய போகிறார். உங்களுக்கு உள்ளே இருந்து வருகிற எல்லா காரியங்களிலும் இந்த நாளில் இருந்து சமாதானத்துக்கு ஏற்ற வார்த்தைகள், சமாதானத்துக்கு ஏற்ற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில வெளிப்பட போகிறது. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று எழுதப்பட்ட வசனத்தின்படியாக உங்கள் இருதயங்களிலே தேவ சமாதானம் ஆளுகை செய்ய போகிறபடினாலே உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள், உங்கள் ஜெபம், உங்களுடைய நடக்கைகள் எல்லாம் சமாதானத்துக்கு அடுத்தவைகளாக இருக்கும்படியாக தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் இருதயங்களை தேவ சமாதானம் ஆளுகை செய்வதாக. தேவ சமாதானம் ஆளுகை செய்வதாக. உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற பொல்லாத காரியங்கள், தீட்டுப்படுத்தக்கூடிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை விட்டு வெளியேறுவதாக. தேவனாகிய கர்த்தர், சமாதானத்தை நதி போல ஓடச் செய்கிற கர்த்தர் உங்கள் இருதயங்களிலே தேவ சமாதானம் ஆளுகை செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீதியின் கனியானது சமாதானத்தை நடப்பிக்கிறவர்களாலே.